ஆரம்ப கல்வியில் உனக்கு என்ன வேலைன்னு மத்திய அரசு கேட்கணுமா இல்லையா? இடைத்தேர்தலில் அவர் போட்டியிட மறுக்கிறார் என்றால் ரொம்ப, அதாவது அவரை சந்தேகிக்க வேண்டியதாக இருக்கு. இல்லைங்க, இப்ப அகத்தியன்றவர் யார்? அது ஏதாவது டெஃபினேஷன் சொல்ல முடியுதான்னா உங்களால சொல்ல முடியல.
அவர் இப்போ இப்போ ஆளுங்கட்சி திமுக அரசு பாஜகவினுடைய பல்வேறு கொள்கைகளை அமல்படுத்துதான் நீங்க சொல்றீங்க. ஆனால் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை வந்து பள்ளிக்கல்வித்துறையின் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொன்னார். நீங்களாம் கட்டணம் கட்டுறதில்ல, இன்டர்நெட் ஃபீஸ் கூட எதுவும் பண்றதில்ல அப்படின்னு. ஆனா அதை மறுத்து திரு அன்பில் மகேஷ் சொல்லும் பொழுது இன்னொரு விஷயத்தை சொல்றாரு. என்னன்னா, நான் வந்து கல்வி அமைச்சர் வந்து தர்மேந்திர பிரதானை போய் சந்திச்சு பேசினேன். நீங்க வந்து மும்மொழி கொள்கையை நீங்க ஒத்துக்குங்க, உடனே நீங்க ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நாங்க உடனே ரிலீஸ் பண்றோம், நாங்க அதுக்கு ஒதுக்காம வந்துட்டோம், அவங்க நிதி தரணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து அவர்கள் பிஜேபியினுடைய அவங்க கொள்கை விஷயத்துல உறுதியா இருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாமா?
நிச்சயமா உறுதியா இருக்கிறாங்கன்றது மாத்திரம் அல்ல, மூர்க்கத்தனமாக இருக்கிறார்கள் நாம் புரிஞ்சுக்கணும். பள்ளி கல்வித்துறைக்கு வந்து ஒரு மாநில அரசால் நிதி ஒதுக்க முடியல அப்படின்றது வந்து பெரிய அவலம். ஆனால் நீங்கள் ஜிஎஸ்டின்னு போட்டுக்கிட்டு மாநில அரசினுடைய வருமானத்தை வந்து அவங்களே வந்து வாங்கிக்க முடியாம நீங்க தூக்கிடுறீங்க. அப்ப இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடம் நடத்துறது கூட, ஏன்னா அது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குது கல்வின்றது. மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேருமே அதுக்கு நிதி கொடுத்தா மட்டும்தான் அதை இயங்க முடியும். அப்படியான ஒரு சூழலுக்கு அதை கொண்டு போயிட்டீங்க. இங்கே தமிழ்நாட்டில் வரி வசூலிக்கக்கூடிய பெரும் வரியை வந்து மத்திய அரசு எடுத்துக்குது. அப்போ வந்து நம்ம பணத்தை தான் அவங்ககிட்ட போய் நம்ம வந்து மண்டாடுறோம். அப்படி மண்டாடும் போது அவங்க வந்து அவங்களுடைய அந்த மொழி கொள்கையையும் கல்வி சனாதன கல்வியையும் வந்து இங்கே திணித்து பார்க்குறாங்க. இங்கே ஆரம்ப கல்வி தொடங்கி எடு ஒவ்வொரு நாளும் எடுக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் தகவல் எல்லாமே மத்திய அரசுக்கு மத்திய அரசினுடைய அந்த இணையத்துல போய் பதிவாகுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை பற்றி டெல்லியில உட்கார்ந்துகிட்டு இருக்க ஐஏஎஸ் அதிகாரி தெளிவா வந்து ரிப்போர்ட் சொல்ல முடியும். இந்த இந்த இடத்துல இந்த குழந்தை அம்மா அப்பா அப்பா இந்த ஜாதி இந்த அளவுக்கு மார்க் வாங்குதுன்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி நம்மளை வந்து அவங்க நம்ம அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு போயிட்டாங்க, ஃபுல்லாக கண்ட்ரோலுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதையே எதிர்க்க மாட்டேங்கிறாங்க. ஏற்றிருக்கணுமா இல்லையா? ஆரம்ப கல்வியில் உனக்கு என்ன வேலைன்னு மத்திய அரசு கேட்கணுமா இல்லையா? ஏதோ உயர்கல்விக்கு வேணா வந்து ஒரு இன்ஜினியரிங் டாக்டர் அந்த மாதிரியான இதில் வேணா மத்திய அரசு மூக்க நீட்டுறீங்க. அதுவும் நியாயம் இல்லாட்டியும் கூட ஓரளவுக்காவது அதில் ஒரு இது. ஆனால் நீங்கள் ஆரம்ப கல்வியிலேயே நீங்கள் வந்து முழுக்க உங்கள் கண்ட்ரோலில் கொண்டு போறீங்க, எப்படி அது?
அது ஏதாவது அது எதிர்த்து நீங்க சொன்னாரு எடப்பாடி நீ வந்து கீச்சு குரல்ல கூட பேசல, இவருமே பேசல. அப்படி அப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதாவது முதலமைச்சருக்கு தெரியுமா? ஆரம்ப கல்வியை முழுக்க மத்திய அரசு கையில் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்ற விஷயமாவது முதலமைச்சருக்கு தெரியுமா அப்படின்னு அதுவும் எனக்கு நான் எந்த புரிதலும் இல்லாத ஒரு முதலமைச்சர் தானே இருக்கார் நமக்கு.
ஈரோடு கிழக்குல மீண்டும் ஒரு இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் நாங்கள் கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது சரியான அணுகுமுறையா இல்லை அவர் இடைத்தேர்தலில் போட்டிட்டு இருக்கணுமா திரு vijay?
கண்டிப்பா போட்டிருக்கு. இடைத்தேர்தலில் அவர் போட்டியிட மறுக்கிறார் என்றால் ரொம்ப அதாவது அவரை சந்தேகிக்க வேண்டியது இருக்கு. உள்ளாட்சிக்கான அதிகாரத்தை கொடுப்பது, தன்னுடைய கட்சிக்காரர்களை வந்து அங்கங்க வந்து அதிகாரத்தில் அமர்த்தி அழகு பார்க்கிறது அப்படின்ற விஷயத்துல அவருக்கு ஒரு தயக்கம் இருந்தது என்றால் அவர் நல்ல தலைவரே கிடையாது. உள்ளாட்சி அமைப்புகளுக்கான அதிகாரம், அதில் தங்களுடைய கட்சி பிரதிநிதிகள் மக்களுக்கு சேவை செய்வதற்கான வாய்ப்பை ஒரு கட்சி தலைவர் தடுக்கிறார் என்றால் அரசியலை பற்றி அடிப்படை புரிதல் கூட அவருக்கு இல்லைன்றது தான் அர்த்தமாகுது. கமலஹாசனும் அதுதான் பண்ணார். அவர் காணாம போயிட்டாரு, காணாம போயிட்டார்ல. அதே மாதிரியான சூழல் வந்து vijayக்கும் ஏற்படலாம்னு தான் எனக்கு தோணுது.
அதுக்கான தயக்கம் அவருக்கு கொடுக்கப்படுகிற அட்வைஸா, அல்லது இந்த நேரத்துல நாம போய் மிகப்பெரிய அளவுல ஆட்சி அதிகாரம் பணபலம் எல்லாம் புழங்கும் போது நாம போய் இந்த இடத்துல சிக்கி ஒரு பெரிய வாக்கு வங்கி இல்லைன்னா மக்கள் ஆதரவு எதிர்காலத்துல கிடைக்காம போகும் அப்படின்னு அவர் நினைக்கலாம்.
அரசியல்ன்றது வந்து உங்களுக்கு யுத்தம் யுத்தம் தானே சார். நீங்க எப்பயுமே பின்வாங்கக்கூடாது. இறங்கிட்டீங்கன்னா அது சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சியாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் தான் நீங்கள் மோதி பார்க்கணும். கண்டிப்பாக உள்ளாட்சியில் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் களம் இறங்கணும். ஏன்னா அதுதான் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா ஒரு நாம் தமிழர் கட்சி தைரியமாக பண்ணுறானே சார், எல்லா உள்ளாட்சிகளையும் போட்டிடுறாங்க சார். அவனுக்கு இருக்கிற தைரியம் ஏன் அதை விட உங்களுக்கு பெரிய மாஸ் சப்போர்ட் இருக்கும்போது ஏன் உங்களுக்கு வரமாட்டேங்குது? இப்போ உங்ககிட்ட வந்து கட்சியை நிர்வகிக்கிறதுல உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, தலைமை தாங்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம்.
சமீபத்துல செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு மருத்துவர் சுதா சேஷையனை தலைவராக அவங்கள வந்து நியமித்திருக்கிறாங்க. அதுலேயும் நீங்க உங்களுடைய அதிருப்தியை சொல்றீங்க. அகத்தியர் குறித்த ஒரு ஆய்வு கூட்டம் நடத்துறேன்னு சொல்றாங்க. அதுலேயும் நீங்க வந்து அகத்தியர் குறித்து ஆஹ் பாரதியாருக்கே முழுமையான புரிதல் இல்லை, இதை செய்யலாமான்னு நீங்க கேட்குறீங்க. அப்படி கேட்பதற்கு வேற என்ன காரணங்கள்?
இல்லைங்க, இப்ப அகத்தியன்றவர் யார்? அது யாராவது டெஃபினேஷன் சொல்ல முடியுதான்னா உங்களால சொல்ல முடியல.
அவர் இப்போ இல்லை, அவரு வந்து தமிழ் மொழி கொடுத்திருக்காரு, சித்த மருத்துவம் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு குறிப்புகள் இருக்கு. ஏன்னா கம்பர் கூட அவரை புகழ்ந்து ஒரு வரிகள் எல்லாம் சொல்லியிருக்காரு. அவர் தான் வந்து காவிரியை கொடுத்திருக்காரு, அவர் தான் வந்து கமண்டலத்துல கொண்டு வந்தாரு. இப்போ அந்த மாதிரியான ஒரு மித்து நம்ம கிட்ட வரும் பொழுது இலக்கண நூல்கள், சித்த மருத்துவம், அவர் என்ன ஏதோ ஒரு வகையில நமக்கு நன்மை செய்திருக்கிறார்ன்ற வகையில புகழ்றாங்க. இதை வந்து ஒரு செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனம் அந்த ஆரா அடிப்படையில ஒரு ஆராயுதுன்னு நம்ம எடுத்துக்கலாம் கூடாதா?
அதாவது இப்ப நீங்க வந்து கேட்டீங்கன்னா இது எப்படி புரிஞ்சுக்கணும்னு நம்ம வந்து சொல்றோம் கேளுங்க. செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனம் அப்படின்றது வந்து மொழி வளர்ச்சிக்கானது. தமிழை வந்து அதனுடைய பாரம்பரியத்தை, புனிதத்தை, அந்த பாரம்பரிய அந்த வேல்யூஸ் இருக்குல்ல, இலக்கண இலக்கிய அதனுடைய வேல்யூஸ் இருக்குல்ல, அதை வந்து மீட்டுருவாக்கம் செய்வதும், நவீன அறிவியலுக்கு ஏற்ற மாதிரி தமிழை தகவமைப்பதும், இதுதான் வந்து செம்மொழி ஆராய்ச்சி மையத்தினுடைய நோக்கம். சரிங்களா? அந்த இடத்துல நீங்க வந்து ஒரு தொல்காப்பியர், ஒரு கபிலர், இவங்களை ஆராய்ச்சி பண்ணி என்ன இந்த சங்க இலக்கியங்கள் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதுலேருந்து இப்போ இந்த சமூகத்துக்கு மேலொன்று மேற்கொண்டு வளர்ச்சி போக்குக்கு என்ன பண்ணலாம் அப்படி யோசிக்கணும். நீங்க அகத்தியர் அப்படின்னு சொ சொல்லும்போது அகத்தியர்ன்ற ஒரு கேரக்டர் எப்படி வந்து இந்த சமூகத்துல புகுத்தப்பட்டார்ன்றதை நீங்க பார்க்கணும். அகத்தியர் வந்து சப்த ரிஷிகள்ல ஏழு சப்த ரிஷிகள்ல ஒருத்தரா சொல்றாங்க, பதினெண் கீழ் சித்தர்கள்ல ஒருத்தரா சொல்றாங்க. அவரை வந்து சித்த மருத்துவத்துக்கு உருவாக்குனவராகவும் சொல்றாங்க, ரிக்வேதத்தை எழுதினவராகவும் சொல்றாங்க.
உருவகப்படுத்துறாங்க,
சிவன் பெருமான் காலத்துல உயிர் வாழ்ந்து சிவனுடைய கல்யாணத்துக்கு எல்லாரும் வட இந்தியாவுக்கு போனதுனால தென்னிந்தியா வந்து ஜனங்க இல்லாம அப்படியே பூமி இறங்கிருச்சான். உடனே ஒரு சமப்பட்ட இந்த ஒற்றை மனிதர் வந்தாருன்னா சமமாயிரும் சொல்லி சிவன் அனுப்பிச்சாராம்.
சமன்படுத்தப்படுறாங்க.
எப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தை அவர் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. சரியா? இப்படியான கதைகளை வந்து காவிரி, நீங்க சொன்ன மாதிரி இந்த காவிரி உருவாக்கம் என்ன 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 எத்தனை விஷயங்கள் இருக்கோ அத்தனை விஷயத்துக்கும் ஒரே மனிதரையே அத்தாரிட்டி ஆக்குறாங்க. ஏன்னா இதனுடைய நோக்கம் என்னன்றதை நம்ம வந்து பார்க்கணும். இப்ப நீங்க வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்தையும் நான் அம்பலப்படுத்தினேன். என்ன தெரியுங்களா? இந்த நாட்டிய கலை இருக்குல்ல, இந்த நாட்டிய கலை வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சதுராட்டம்னு தான் எல்லாருக்குமான ஒரு அந்த அந்த பேர்ல தான் அழைக்கப்பட்டது. அந்த நாட்டிய கலையை வந்து யார் வளர்த்தெடுத்தாங்கன்னா காலங்காலமாக பல்லாயிரம் பல நூற்றாண்டுகளாக வளர்த்தெடுத்தது இசை வேளாளர்கள், அந்த சமூகத்தினர் தான். சரிங்களா? அவங்க தேவதாசி குலம் என்ற பேர்லையும் அழைப்பாங்க.
பேர்லயே இருந்தாங்க.
சரிங்களா? அவங்க கோயில்லையும் நடனம் ஆடுவாங்க, அரச சபையிலையும் நடனம் ஆடுவாங்க, தெருக்கூத்துலையும் அந்த இடம் பெறுவாங்க. அவரவர்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்க பண்ணுவாங்க. அந்த நாட்டிய கலையினுடைய ரொம்ப அற்புதமான நுணுக்கங்களை மிக ஆழமாக தெரிந்து கொண்டவர்கள் அவங்க தான். நாலு வயசுல இருந்து பயிற்சி ஆரம்பிப்பாங்க அந்த குழந்தைகளுக்கு. பால சரஸ்வதினு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களுடைய அந்த நாட்டிய நடனத்தை பார்த்தவங்க எல்லாருமே அவ்வளவு வியந்து போயிருக்கிறாங்க. சத்யஜித்ரே வந்து அவங்களோட டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்கிறார். உலக அளவுல பல்வேறு பல்கலைக்கழகங்கள்ல அவங்களை அழைத்து கொண்டாடி இருக்காங்க. அவங்க படிக்காதவங்க.
பால சரஸ்வதி. சரிங்களா? அப்படிப்பட்ட பால சரஸ்வதியை அடையாளம் இல்லாம பண்ணிட்டு இந்த சதிராட்டம் என்ற கலையை பரதநாட்டியம் என்ற பெயருக்கு மாற்றி அதுக்கு ஒரு புனிதத்துவம் கொடுத்து என்ன அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்றது தான் பெரிய ஒரு அட்டுழியம்.
பரதநாட்டியம்.
அதை வந்து யார் பண்ண துணிஞ்சாங்கன்னா பத்மா சுப்பிரமணியன்றவங்க பண்ண பண்ண துணிஞ்சாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு ஒரு பரதமுனின்னு ஒரு கேரக்டர் உருவாக்குறாங்க. இந்த பரதமுனின்றவர் தான் பரதநாட்டிய சாஸ்திரத்தை உருவாக்கினார். அவருக்கு ஒரு கோயில் கட்டுறேன், இந்த நாட்டியக்கலை கற்றுக்கொள்பவங்களாம் அவரை வணங்கிட்டு அவருக்கு பூஜை பண்ணிட்டு தான் பண்ணணும் இப்படின்னு ஒரு புது கான்செப்டை கொண்டு வர்றாங்க. என்ன அப்ப எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க, இந்த பரதமுனின்னு சொல்றியேம்மா, அவர் எந்த வருஷம் வாழ்ந்தாரு, எந்த ஊர்ல வாழ்ந்தாரு, எப்ப எழுதினாரு, சொல்ல முடியல, எதுக்குமே பதில் இல்லை, எல்லாமே ஒரு கற்பனை உருவம். ஏன்னா ஆனா நாங்க சொல்றோம், சதிராட்டம்ன்றது எப்போ உருவாச்சு தெரியுமா? அது தொல்காப்பியத்துல இருக்கு, சிலப்பதிகாரத்துல இருக்கு. அது பாணர்கள் அந்த இசை வேளாளர் குழு எந்தெந்த காலகட்டத்துல எப்படி எப்படி வளர்த்துட்டு வந்தாங்க, இது எப்படி உருவானதுன்றதுக்கு தெளிவான வரலாறு இருக்கு. ஏன்னா அதையெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டுமா திருடி நீங்க ஒரு புதுசா ஒரு சமஸ்கிருதத்துல ஒண்ணு உருவாக்கி என்ன நீங்க வந்து இப்படி வந்து பரதநாட்டிய சாஸ்திரத்தை பரத முனிவர் உருவாக்குனான்னு சொல்றீங்க. இப்படித்தான் சித்த மருத்துவத்தை திருடி ஆயுர்வேதத்துக்குள்ள நீங்க கொண்டு போனீங்க. சித்த மருத்துவத்தினுடைய உன்னதமான கூறுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஆயு ஆயுர்வேதத்தை கொண்டு போய் சித்த மருத்துவம் இருக்கக்கூடாது. தமிழ் இந்தியாவுல வந்து ஒரே மாற்று மருத்துவம் என்றால் அது ஆயுர்வேதம் தான். சித்த மருத்துவம் ஏன் சொல்றீங்க? சித்த மருத்துவம் ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க? சித்த மருத்துவ கல்லூரி, சித்த மருத்துவ பல்கலைக்கழகம்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்கான் மத்திய அரசு. சித்த மருத்துவத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி இது வந்து சரியா சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டு தொடங்கி தமிழ்ல இருக்கக்கூடிய அற்புதமான சித்தர்களுடைய பாடல்கள் மற்றும் நம்முடைய புலவர்கள் எழுதின விஷயங்கள் எல்லாத்தையும் இவங்க சமஸ்கிருதத்துக்கு மாத்துறாங்க. பல்லவர் காலகட்டத்தில் ஒரு பெரிய டீமை போட்டு மாத்துறாங்க. மாத்தி இவங்க ஒரு சமஸ்கிருத நூலை உருவாக்கி தமிழ் நூல்கள் பலவற்றை அழிக்க முயற்சி பண்றாங்க. இது அப்பவுமே அம்பலப்பட்டுச்சு. இது மாதிரி தமிழ்ல இருக்கக்கூடிய உன்னதமான கூறுகளை எல்லாம் இவங்க திருடி உள்வாங்கிக்கிட்டு இவங்க ஒரு புதிய வடிவம் கொடுத்து அந்த புதிய வடிவத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு ரிஷியை உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட, காலந்தோறும் உருவாக்கப்பட்ட ஒரு ரிஷி தான் அகத்தியர். சரிங்களா? இந்த தமிழ் மொழிக்கான இலக்கணம் அப்படின்றது வந்து தம் எப்படி உருவானது, அதனுடைய இலக்கணம் என்னன்னா அது வந்து நீங்க தொல்காப்பியம் போய் பார்க்கணும். தொல்காப்பியத்தினுடைய பாயிரம், பாயிரம்ன்றது என்னன்னா இது எப்படி உருவாச்சு அப்படின்றது. அதுல எந்த இடத்துல அகத்தியன்ற பேர் கிடையாது. சரிங்களா? இந்த அகத்தியன்ற பேரை ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டுக்கு அப்புறமேல் தான் கொண்டு வர்றாங்க.
ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டுக்கு அப்புறமேலு தான் இந்த வாதாபின்ற அந்த ஒரு பிள்ளையாரையும் கொண்டு வர்றாங்க.
வாதாபி
சரிங்களா?
கணபதி, வாதாபி கணபதி.
கணபதியும் கொண்டு வர்றாங்க. இப்ப இவங்க வந்துட்டு ஒரு புது கான்செப்டை கொண்டு வர்றாங்க. இப்ப தமிழ் மொழி எப்படி உருவானது, என்ன ஏதுன்ற எல்லாத்தையும் அழிச்சிட்டு அகத்திய முனிவர்ன்ற ஒருத்தர் தோன்றினாரு, அவர் சிவன் மூலமாக அந்த தமிழை வந்து தமிழ் சமுதாயத்தை கொடுத்தாரு அப்படின்னு ரொம்ப காலமா நம்ப வச்சுட்டாங்க, ரொம்ப காலமா நம்ப வச்சுட்டாங்க. என்ன அதே மாதிரி பல்வேறு சித்தர்கள், பேர் தெரியாத சித்தர்கள், மலையில தங்கி இதாகி பல நூற்றுக்கணக்கான சித்தர்கள். அந்த சித்தர்கள்லாம் அந்த காலத்துல பிராமணர்கள் தான் வந்து அரசர்களுக்கு நெருக்கமா இருந்தாங்க. இந்த சித்தர்களை கண்டா அவங்களுக்கு பயம் வரும், ரொம்ப நாலேஜா இருக்க அரசன் கிட்ட அவங்க நெருங்கிடக்கூடாது அப்படின்னு அவங்கள வந்து அவங்க மேல பொய்யான குற்றச்சாட்டுகள் சொல்லி அவங்கள நாட்டை விட்டு அந்நியப்படுத்தி விரட்டி அடிப்பாங்க. போங்கடா நீங்களாச்சு நீங்களாச்சுன்னு அவங்க காட்டுல போய் வாழ்வாங்க. அப்படி வாழ்ந்து அவங்க வந்து ஓலைச்சுவடியிலையும் அப்படியும் எழுதி வச்சு அழிஞ்சு போனாங்க. ஏன்னா அப்படியெல்லாம் உருவாக்கப்பட்ட பல விஷயங்களை வந்து நீங்க திருடி எடுத்து அதுக்கு அதுக்கு வந்து அத்தா அகத்தியரை வந்து அத்தாரிட்டி ஆக்குறீங்க, இல்லாத ஒருவரை அத்தாரிட்டி ஆக்குறீங்க. இது ரொம்ப பெரிய அயோக்கியத்தனம். இது இந்த இந்த தமிழ் சமூகத்தினுடைய தொன்மையை அழித்து, ஏன்னா இதுக்கு வந்து நீங்க ஒரு புது வடிவம், வேற ஒரு சனாதன வடிவத்தை கொடுக்கறதுக்கு நீங்க முயற்சி பண்றீங்க. இது ரொம்ப பெரிய தப்பு. ரெண்டாயிரம் வருடங்களாக, இன்னைக்கு நேற்று இல்லை, பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக நம்முடைய போராட்டம் என்பது நம்முடைய சுயத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, இந்த சனாதன பேய்களிடமிருந்து இவங்க நம்மளை விழுங்கி விடாமல் இருப்பதற்காக, நம்முடைய சுயத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கான போராட்டமாகத்தான் ஈராயிரம் ஆண்டுகளாக நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் இன்னைக்கும் தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. செம்மொழி ஆராய்ச்சி மையம்ன்றதுல வந்து முதலமைச்சர்ன்றவர் தான் தலைவர், இவங்களை துணைத் தலைவராக மத்திய அரசாங்கம் நியமிக்குது. ஏன்னா அது மத்திய அரசாங்கத்திடம் வந்து நிதி வாங்கி செய்யக்கூடிய அமைப்புன்றதுனால முதலமைச்சர் என்ன நடக்குதுன்னு தெளிவில்லாம இருக்காரு.
தெரியுமா?
ஏன்னா அவர் தான் தலைவர். இவங்க மாதிரி செய்யலாம் செய்யக்கூடாதுன்ற தீர்மானிக்கிற அறிவு அவருக்கு இல்லாம இருக்கு. என்ன பண்ணுவீங்க?
அவர் ஒரு அரசு மருத்துவராகவும் இருந்தாரு.
எம்பிபிஎஸ்,
அந்த வகையில அவர் வந்து நல்ல ஏற்கனவே அவங்களுக்கு நல்ல வெல் நோனா இருந்தனால அவர் சரி இருக்கட்டும்னு நினைச்சிருக்கலாம்.
ஒரு எம்பிபிஎஸ் மருத்துவரை நீ எப்படி நீ வந்து ஒரு தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு தலைவரா போடுவீங்க?
ஏன்னா அவர் மார்கழி இசையில தமிழ் பாடல்கள் எல்லாத்தையும் அவர் பாடுறாரு, ஒரு பாடகர்.
அவங்க வந்து ஒரு பஜனை பாடகியா இருக்கலாம், ஆன்மீக பேச்சாளராக இருக்கலாம், அவங்களுக்கும் தமிழ் ஆய்வுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன். சிறந்த சொற்பொழிவாளராக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் தமிழை வந்து எந்த பார்வையில பாக்குறீங்க அப்படின்றதுதான் இருக்கு. நீங்க வெறுமனே அதை வந்து ஒரு புராண குப்பை கொண்ட ஒரு பார்வையில் நீங்க பாத்தீங்கன்னா இந்த தமிழ் சமூகத்துக்கு பயன் கிடையாது. அறிவியல் மொழியா பார்த்தா தான் அதுக்கு பயன். சமூக நலன் சார்ந்து அதை பார்த்தா தான் அந்த சமூ இந்த சமூகத்துக்கு பயனா இருக்க முடியும்.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள் Aram Tamil. நன்றி, வணக்கம்.